வணக்கம். யூஜி தமிழ் லெசன். அதுல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தொல்பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும் அப்படிங்கிற தலைப்புல தொல் தமிழர் பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல நம்ம வரலாற்று மூலங்கள் அடிப்படையாக நம்ம என்னெல்லாம் தலைப்புகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம அடுத்ததா பார்க்கறது என்ன அப்படின்னா வெளிநாட்டார் குறிப்புகள். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, அயல் நாட்டுல கிடைக்கின்ற தமிழ்நாட்டு பற்றிய செய்திகள் என்னென்ன, தமிழ்நாட்டுல பயணம் செய்த அயல் நாட்டார் எழுதி வைத்த குறிப்புகள் என்னென்ன, இந்த ரெண்டு அடிப்படையில தான் நம்ம இதை அணுக போறோம். இதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அயல் நாட்டார் என்னெல்லாம் நூல்கள் எழுதியிருக்காங்க, தமிழகத்தை பற்றிய செய்திகள் அதுல இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல தமிழக துறைமுகங்களை பத்தி பிளைனி அவர்கள் இயற்கை வரலாறு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இதன் மூலமாக அந்த காலத்துல இருந்து தமிழக துறைமுகங்களை பற்றி நம்மளால தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. செங்கடல் பயண கையேடு அப்படிங்கிற நூல் பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கின்ற நகரங்களை பத்தியும் துறைமுகங்களை பற்றியும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட வாணிப பொருட்களை பற்றியும் இது சொல்லுது. இதே மாதிரி பான்கவ் அப்படிங்கிற சீன ஆசிரியர் கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவரு தமிழகத்திலிருந்து முத்து, மணி, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் சீனாவுக்கு எப்படிலாம் ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார். அடுத்து நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டுல பயணம் செய்த அயல் நாட்டார் குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். யார் யார் அப்படின்னா யுவாங் சுவாங் பல்லவர் காலத்துல சமய சமுதாய நிலைகளை பத்தி சொல்றாரு. அப்போ பல்லவருடைய காலத்துல யுவாங் சுவாங் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அப்போ பல்லவர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, அப்ப எப்படியெல்லாம் சமுதாய நிலை இருந்தது அப்படிங்கறத அவர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி மார்கோ போலோ அவர் எப்போ வந்தாரு அப்படின்னா பாண்டியருடைய கால சமுதாய பழக்க வழக்கங்களையும் அந்த காலத்துல இருந்த நம்பிக்கைகளையும் கடல் வாணிகம் பத்தியும் முத்து குளித்தல் அப்படிங்கிறது பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்துல எப்படியெல்லாம் நடைபெற்றது இதை பத்திய குறிப்பெல்லாம் நம்மளுடைய நாட்டுக்கு அயல் நாட்டார்கள் எழுதி வைத்திருக்கின்ற குறிப்புகளாக இருக்கின்றது. அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு கலைக்கூடங்கள், கோவில்கள், கட்டிடங்கள். இவையெல்லாம் எப்படி நமக்கு தொல் தமிழரை நினைவூட்டுவதாக இருக்கின்றது அப்படிங்கிறது தான். கலைக்கூடங்கள் அப்படின்னு சொல்லும்போது மாமல்லபுரம், சித்தன்னவாசல் இவையெல்லாம் நமக்கு தொல் தமிழருடைய அடையாளங்களை நமக்கு பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. கோவில்கள் அப்படின்னும் போது தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது, அவனுடைய மகனால கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிறது ராஜேந்திர சோழன், தில்லை சிற்றம்பலம் இவையெல்லாம் கோவில்களுக்கு உதாரணமாக இருக்கின்றது. கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லும் போது மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயில், திருமலை நாயக்கர் மஹால், திருச்சி, திண்டுக்கல், வேலூர் மலைக்கோட்டை, தஞ்சை அரண்மனை இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டிடக்கலைகளுக்கு சான்றுகளாக நமக்கு இருக்கின்றது.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ஊர் பெயர்களும் ஆவணங்களும் நாட்குறிப்புகளும். இதெல்லாம் தான் பார்க்க போறோம். ஆவணங்கள்னா டாக்குமெண்ட்ஸ், நாட்குறிப்புனா டைரி குறிப்புகள். இதுல நம்ம முக்கியமா என்ன பார்க்க போறோம், ஊர் பெயர்கள் அப்படின்னும் போது வேள்விக்குடி, பிரம்மபுரி, சதுர்வேதி மங்கலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வாழ்ந்த அந்தணர்கள் அவங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஊர்களாக இருக்கின்றன. இந்த பேர் பார்த்தீங்கன்னா இந்த சதுர்வேதி மங்கலம், பிரம்மபுரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல அந்தணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஊர் பெயர்களை நமக்கு நினைவூட்டுவதாக இருக்கின்றது. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிறது ராஜேந்திரன் வடநாட்டு மீது கொண்ட வெற்றியை விளக்கி நிற்பதாக இருக்கின்றது. வீர நாராயண ஏரி அப்படிங்கிறது முதல் பராந்தக சோழன் விவசாயத்திற்காக அவன் செய்த பணியை நமக்கு நினைவூட்டுவதாக இருக்கின்றது. நம்ம நாட்குறிப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுல ரொம்ப முக்கியமானது ஆனந்தரங்கன் பிள்ளையினுடைய நாட்குறிப்பு அப்படிங்கிறது தான். இவர் யாரு, எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இவர் பாண்டிச்சேரியில பிரெஞ்சு காலனித்துவ காலத்துல மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா இவருடைய நாட்குறிப்பு தான் அந்த காலத்துல இருந்த மக்களுடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்து காட்டுறதா இருக்கு. எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1736ல இருந்து 1761 வரையில இருக்கின்ற அந்த கால் நூற்றாண்டு பதிவுகளை நமக்கு நினைவூட்டுவதாக இருக்கின்றது. ஆனந்தரங்கம் பிள்ளையினுடைய நாட்குறிப்பு முழுவதும் தமிழ்ல இருக்கிறதுனால இவர் இந்தியாவினுடைய பெப்பிசு என்றும் நாட்குறிப்பு வேந்தர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இதுவரை நம்ம தொல்தமிழருடைய வாழ்க்கை வரலாற்றை கால வாரியாகவும் வரலாற்று சான்றுகள் வழியாகவும் நம்ம அறிந்து கொண்டோம். நன்றி.